Hi friends, welcome to Kavi Tamil novels audio. நாம இன்னைக்கு ஒரு புது கதையை கேட்க போறோம். கதையின் தலைப்பு பிரிவோம் சந்திப்போம். ஆசிரியர் கவி மகிழினி. நான் உங்கள் புவனா செல்வம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரிவோம் சந்திப்போம் அத்தியாயம் 3. அவள் மயங்கியவுடன் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அவளுக்கு செக்கப் முடிந்துவிட்டு அவள் பலவீனமாக இருக்கிறாள் என்று குளுக்கோஸ் போடப்பட்டது. பிறகு கயல் விழியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தார்கள். என்ன கயல் இப்படி பண்ணிட்ட? எதுக்கு நீ அவன்கிட்ட அவ்வளோ கோபமா பேசுன என்று கண்மணி கேட்டாள். என்ன அண்ணி பேசுறீங்க? என் குழந்தைய புழு பூச்சிங்கிறான், அதை கேட்டுட்டு என்னால அமைதியா இருக்க முடியல. என்ன அண்ணி நான் தப்பு பண்ண? அவனுக்கு நான் எந்த துரோகமும் பண்ணல. வேண்டாம், வெற்றி கூட சேர்ந்து வாழ எனக்கு ஆசை இல்ல. எனக்கு என் குழந்தை நல்லபடியா பிறக்கணும், அவ்வளோதான் என்று சொன்னாள் கயல். சில மாதம் கழித்து, கயல் நீ கிளம்பு, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என்று சொன்னாள் சீதா. இல்லம்மா நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. கயல், அத்தை மாமா எல்லாருமே வராங்க. இது வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து தானே போயிருக்கோம். இப்போ மட்டும் உன்னை எப்படி விட்டுட்டு போக முடியும்? வா என்று சொன்னாள் சீதா. என்னம்மா பேசுற? எல்லாரும் வந்தா கண்டிப்பா வெற்றியும் வருவான். நானும் அங்க வந்தேனா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். வேண்டாம், நீங்க போயிட்டு வாங்க. இன்னைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல்ல செக்கப் இருக்கு, நான் போயிட்டு வரேன் என்று சொன்னாள். ஏய், நீ தனியாவா போற? இரு நானும் வரேன் என்று சொன்னாள் அம்மா. இல்லம்மா, நான் மட்டும் போயிட்டு வரேன் என்று சொன்னாள் கயல். கயல் வீட்டில் அண்ணன், அண்ணி, அப்பா, அம்மா எல்லோருமே கோவிலுக்கு கிளம்பி விட்டார்கள். அங்கு கோவிலுக்கு போய் பார்த்தபோது வெற்றி இல்லை. இவர்களை பார்த்தவுடன் வெற்றியின் அம்மா அப்பா எல்லாருமே எங்க கயலு என்று கேட்டார்கள். வெற்றி வருவான்ட்டு இவ கோவிலுக்கு வரல, கயல் வரமாட்டேன்னு சொல்லிட்டா என்று சொன்னாள் சீதா. சரியா போச்சு போ, கயல் வருவான்னு சொல்லிதான் வெற்றி வரமாட்டேன்னு சொல்லிட்டான். இவங்க எப்பதான் மாற போறாங்களோ தெரியலையே என்று புலம்பினாள் லக்ஷ்மி. அப்போது கயல் ஹாஸ்பிட்டல் செக்கப்பிற்காக உட்கார்ந்திருந்தாள். குழந்தை வயிற்றில் உதைக்கவே அதை தடவி கொடுத்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தாள் குழந்தையிடம். அப்போது மேல் மாடியில் தன் நண்பனின் குழந்தையை பார்த்துவிட்டு கீழே வந்தான் வெற்றி. அங்கு அமர்ந்திருந்த கயலை பார்த்தான் வெற்றி. அப்போது அவளுக்கு 7 மாதம். ஸ்கேன் எடுப்பதற்காக ஸ்கேன் ரூம் எதிரில் வெயிட் பண்ணி கொண்டிருந்தாள். குழந்தை உதைப்பதை ரசித்துக் கொண்டு தடவி கொண்டிருந்தாள் கயல். அதை பார்த்தபடியே நின்றிருந்தான் வெற்றி.
அப்போது வெற்றியின் நண்பன் மேலே இருந்து கீழே வந்தான். வெற்றி, நீ போனை மறந்துட்ட என்று கொண்டு வந்து கொடுத்தான். அப்போது அங்கு அமர்ந்திருந்த கயலை பார்த்தான் வெற்றியின் நண்பன் முகில். வெற்றி, அங்க இருக்கிறது கயல் தானே என கேட்டான். ஆமாண்டா. ஏய், இப்ப கயலுக்கு எத்தனை மாசம்டா என கேட்டான் அவன். 7வது மாசம்டா. என்ன வெற்றி, கயல்னு பேர் எழுதியிருந்தாலே அந்த பேப்பரை கிழிச்சு போடுவ, இப்போ ஓரமா நின்னு சைட் அடிச்சிட்டு இருக்க என கேட்டான் முகில். டேய், அடி வாங்க போற நீ, நான் எங்க சைட் அடிக்கிறேன், திடீர்னு பார்த்தேன் அவ்ளோதான். அப்பொழுது ஸ்கேன் ரூமிற்குள் கயலை அழைத்தார்கள் டாக்டர். கயல் அங்கே படுத்திருந்தாள். அப்போது டாக்டர் அவளுக்கு ஸ்கேன் பார்த்துவிட்டு இருந்தார்கள். வெற்றி யோசிக்காமல் உள்ளே சென்று விட்டான். வெற்றியை டாக்டர் பார்த்தார். ஆனால் கயல் பார்க்கவில்லை. சரி, சொன்னா அவ கோபப்படுவா என டாக்டர் கயலிடம் சொல்லவில்லை. கயல், நீ உன் அம்மா வயித்துல இருந்தப்போ நான் தான் ஸ்கேன் பார்த்தேன். அப்போ ஒரு செக்கப் தவறாம வெற்றி உன் அம்மா கூட வருவான். உன்னை ஸ்கேன் பார்த்துட்டு பாப்பா பாப்பான்னு கொஞ்சுவான் என்று சொன்னார்கள். என்ன அத்தை சொல்றீங்க? அவ்ளோ பாசமா இருந்தவன் ஏன் இவ்ளோ வெறுப்ப காட்டுறான்? அதெல்லாம் பொய்ங்க அத்தை என்று சொன்னாள் கயல். அப்பொழுது டாக்டர், என்ன வெற்றி, எப்போ வந்த என்று அவன் வந்தது தெரியாதது போல கேட்கவும் வேகமாக திரும்பி பார்த்தாள் கயல். அங்கே வெற்றி நின்றிருந்தான். கயலுக்கு என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அவனின் மீது கொண்ட கோபத்தினால் அவனை பார்க்காமல் திரும்பிக் கொண்டாள். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன். நீங்க இங்க இருந்தீங்க, நான் ரூம்னு நினைச்சு கவனிக்காம உள்ள வந்துட்டேன் என சொன்னான் வெற்றி. சரிடா வெற்றி, நீ சொல்றதெல்லாம் நான் நம்பிட்டேன். நீ என் ரூம்ல போய் வெயிட் பண்ணு என சிரித்துக்கொண்டே சொன்னார் டாக்டர். அப்போது அவள் வயிற்றில் இருக்கும் குழந்தை வேகமாக எட்டி உதைக்கத் தொடங்கியது. அம்மா என்று கத்தினாள் கயல். என்னாச்சு கயல், உன் குழந்தை உதைக்கிறானா? ஆமா அத்த. சரி கயல், குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கான். நீ ஒரு 15 நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு ஸ்கேன் பண்ணிக்கலாம் என்று சொல்லிவிட்டு கயலை அனுப்பி வைத்துவிட்டு ரூமிற்கு சென்றார்கள் டாக்டர். என்ன வெற்றி, ஏதோ பேசணும்னு சொன்ன என கேட்டார் டாக்டர். இல்ல சித்தி, ஒன்னும் இல்ல. திடீர்னு நீங்க கேட்டதுனால என்ன சொல்றதுன்னு தெரியாம சொன்னேன். சரி, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் வெற்றி. அப்போது கயல் ஒரு ஆட்டோவில் ஏறிச் சென்றாள். போய்க் கொண்டிருக்கும் போது ஆட்டோக்காரர், என்ன கண்ணு, பின்னாடி வெற்றி தம்பி கார் வர மாதிரி இருக்குது என கேட்டார். அப்போது கயல் மெதுவாக திரும்பி பார்த்தாள். பின்னாடி காரில் வெற்றி வந்து கொண்டிருந்தான். பார்த்துவிட்டு கயல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டாள்.
அண்ணா, இப்போ வீட்டுக்கு போக வேண்டாம், ஈஸ்வரன் கோவில் போகணும், நீங்க அங்க போங்க என்று சொன்னாள் கயல். ஆட்டோவும் கோவிலுக்கு சென்றது. ஆட்டோவிலிருந்து இறங்கியவுடன் கயல் திரும்பி பார்த்தாள். அப்போது ஆட்டோக்காரன், கண்ணு, வெற்றி தம்பி இந்த பக்கம் இருக்குது என்று அவள் பின்னாடி காண்பித்தார். அங்கு வெற்றியின் கார் நின்று கொண்டிருந்தது. வெற்றி இறங்கினான். சரிங்கண்ணா, கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டு வர, நீங்க வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள். அப்போது வெற்றியும் உள்ளே சென்றான். கயல் சாமி கும்பிட்டு விட்டு பிரகாரத்தை சுத்தி வந்து தெப்ப குளத்தின் அருகில் உட்கார்ந்திருந்தாள். வெற்றி தெரியாமல் கோவிலுக்கு வந்திருப்பான், அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம வெளியில போய்க்கலாம் என்று உட்கார்ந்திருந்தாள். அப்போது அங்கு வெற்றி வந்தான். அவனை பார்த்தவுடன் எழுந்து வெளியில் செல்ல நடந்தாள் கயல். கயல், நான் உன்கிட்ட தான் பேச வந்தேன், நில்லு என்றான் வெற்றி. ஆனா உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல என்று சொல்லிவிட்டு நடந்தாள் கயல். இப்ப நிக்க போறியா இல்லையாடி என்று கோபமாக கத்தினான் அவன். இங்க பாரு வெற்றி, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத என்று சொல்லிவிட்டு நடந்தாள் கயல். உன்னாலதான் நான் தினமும் டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கேன்டி என்று சொன்னான் வெற்றி. அப்போது நின்று திரும்பி பார்த்தாள். என்னால உனக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ் என்று கேட்டாள். அன்னைக்கு இந்த கருவை களைச்சு தொலைக்க சொன்னேன்ல, நீ கேட்டு தொலைச்சிருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடி. இப்போ இப்படி வயித்து தள்ளிக்கிட்டு நிக்கிற, அத பாக்குறப்ப எல்லாம் நம்ம குடும்பத்துல இருக்கவங்க என்ன டார்ச்சர் பண்றாங்க என்றான் வெற்றி. என்ன வெற்றி, மறுபடியும் என்கிட்ட பிரச்சனை பண்றியா? இது என்னோட குழந்தை, அத நீ மனசுல வச்சுக்கோ. உனக்கும் என் குழந்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, எதுக்கு இப்ப தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க என்று பதட்டத்தோடு கேட்டாள் கயல். ஆனா அது வீட்ல யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. தினம் தினம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்றாங்க என்ன. இப்போ உனக்கு 7 மாசம் ஆகுது. உன் கழுத்துல என்ன தாலி கட்ட வச்சு உனக்கு வளகாப்பு பண்ணணும்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் முடியாதுன்னு சொன்னா யாரும் கேக்கல. என் அம்மா செத்து போயிருவேன்னு என்ன மிரட்டுது. என்னடி பண்ண சொல்ற? விருப்பமே இல்லாம உன் கழுத்துல எப்படிதான் நான் தாலி கட்ட முடியும்? எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கலடி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. அவங்க உன்னை கம்பல் பண்றதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் யார்கிட்டயும் எதுவும் பேசல, தயவு செஞ்சு என்ன விட்டுரு என்றாள் கயல். அவங்க மிரட்டங்காட்டியும் வேற வழி இல்லாம நான் சரின்னு சம்மதிச்சிருக்கேன். ஆனா இந்த கல்யாணம் நடந்தா உனக்கும் நரகம் எனக்கும் நரகம், புரிஞ்சு நடந்துக்கோ என்றான் வெற்றி. எனக்கு இப்ப நல்லாவே புரிஞ்சிருச்சு வெற்றி. அவங்க கிட்ட நீ சம்மதம் சொல்லிட்ட, இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தணும், அவ்வளோதானே? நீ கவலைப்படாத. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் சத்தியமா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கவே மாட்டேன். யாரு நினைச்சாலும் உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்க முடியாது. நீ அவங்க சொன்ன உடனேயே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருவேன்னு நீ ரொம்ப கேவலமா நினைச்சிடாத வெற்றி.
எப்போ என் வயித்துல வளருது புழு பூச்சின்னு சொன்னியோ அப்பவே உன் மேல எனக்கு எதுவுமே இல்லடா. என் மனசுல இருக்கிறது எல்லாம் என் குழந்தை நல்லபடியா பொறக்கணும், அத தவிர வேற எதுவும் என் மனசுல இல்ல. தயவு செஞ்சு நீ போ. உனக்கும் எனக்கும் கல்யாணம் கண்டிப்பா நடக்காது. நீ விருப்பப்பட்ட மாதிரி உன் லைஃப அமைச்சுக்கோ. கண்டிப்பா நானும் என் குழந்தையும் உன் வாழ்க்கையில வரமாட்டோம் என்று சொல்லி அழுது கொண்டே கயல் அங்கிருந்து கிளம்பினாள். அத்தியாயம் 4. அன்று கயல் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு படுத்து உறங்கினாள். அப்போது திடீரென்று அவள் அம்மா கத்தும் சத்தம் கேட்டு எழுந்திருச்சு வெளியில் சென்று பார்த்தாள். அவள் அம்மா அழுது கொண்டிருக்க கண்மணி, அவள் அண்ணன் எல்லோருமே அங்கு இருந்தன. என்னம்மா என்று கயல் கேட்டாள். அப்போது கண்மணி, கயல், அப்பத்தாக்கு ரொம்ப முடியலையா, அதனால அப்பா ஃபோன் பண்ணாங்க என்று சொன்னாள். அண்ணி, அம்மத்தாவுக்கு என்னாச்சு என்று அழுதாள் கயல். கயல், இப்போதான் அப்பா ஃபோன் பண்ணாரு, நாங்க உடனே போய் பாக்குறோம் என்று சொல்லிவிட்டு கண்மணி, அவள் அம்மா அனைவரும் கிளம்பினார்கள். அம்மா, நானும் வர என்று அழுதாள் கயல். சரி என்று கயலையும் அழைத்து சென்றார்கள். அங்கு வீட்டில் உறவுக்காரர்கள் ஊர்க்காரர்கள் என்று அனைவரும் கூடியிருந்தார்கள் கூட்டமாக. பயந்தபடி அழுது கொண்டே சீதா உள்ளே ஓடினாள். பெரிய நாயகி அம்மாள் மிகவும் உடல்நிலை சரியின்றி இருந்தார். அம்மா, என்னாச்சுமா என்று சீதா ஓடிப்போய் அழுதாள். ஆனால் அவள் அம்மாவால் பேச முடியாமல் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. நீ அழுகாத அம்மத்தா, உனக்கு ஒன்னும் ஆகாது என்று பக்கத்தில் சென்று கையில் அவர் கையை பிடித்து சொன்னாள். இல்லடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னமும் கொஞ்ச நேரத்துல என்னோட உயிர் போயிடும். அதுக்குள்ள உன் கல்யாணம் நடக்கணும் என்று சொன்னாள் பாட்டி. அம்மத்தா, உனக்கு எதுவும் ஆகாது. நீ என்ன தூக்கி வளர்த்த மாதிரி என் புள்ளையையும் தூக்கி வளர்த்துவ. நீ இருக்கணும் அப்பத்தா, என் புள்ளைய பாக்கறதுக்கு கண்டிப்பா நீ இருக்கணும். அம்மத்தா, உனக்கு எதுவும் ஆகாது என்று அவர் கண்களை துடைத்துவிட்டு சொன்னாள் கயல். அப்போது அங்கு வெற்றியும் இருந்தான். வெற்றியை பக்கத்தில் அழைத்தார் பாட்டி. வெற்றி பக்கத்துல போய் என்ன அப்பத்தா என்று கேட்டான். அப்போது பேச முடியாமல் மெதுவாக பெரிய நாயகி அம்மாள் வெற்றியிடம், என் பேத்தி கழுத்துல தாலி கட்டு வெற்றி, கடைசி அதை பார்த்துட்டு நான் போயிடுறேன் என்று அவன் கையை பிடித்து அழுதார். அப்பத்தா, உனக்கு எதுவும் ஆகாது, நீ நல்லா இருப்ப, நீ அழுகாத, பயப்படாத என்று அவர்கள் கையை பிடித்து வெற்றி ஆறுதல் கூறினான். அப்போது பக்கத்தில் அப்பாரு வந்தார். வெற்றி, இத்தனை வருஷத்துல அப்பத்தா ஒரு நாள் கூட கண் கலங்கினது இல்ல.
ஆனா உன் கல்யாணத்தை பார்க்கணும்னு அவ ரொம்ப ஆசைப்பட்டா. கயல் கல்யாணம் நின்னதுல இருந்து எங்க மனசு உடைஞ்சு போச்சு. இப்போ அவ கடைசி நேரத்துல அவளுக்கு இந்த சந்தோஷத்தையாவது குடு என்று அப்பாரும் அழுது கொண்டே அவனை கேட்டார். பிறகு சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா என்று சுற்றி இருந்த உறவுக்காரர்களும் ஒவ்வொருவராக வெற்றியிடம் கேட்க ஆரம்பித்து விட்டன. அப்போது வேறு வழியே இல்லாமல் அம்மத்தாவிற்காக கயலும் அமைதியாக இருந்துவிட்டாள். வெற்றி அப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் அப்பத்தா ஆசையை நிறைவேற்ற மனதில் நினைத்து கொண்டு அங்கு பூஜை ரூமில் வைக்கப்பட்டிருந்த தாலியை எடுத்துக்கொண்டு வந்து கயலின் கழுத்தில் கட்டினான். சுற்றி இருந்த அனைவருக்கும் இவர்கள் கல்யாணத்தை பார்த்தபோது மகிழ்ச்சியாக இருந்தது. என்றாலும் அப்பத்தா மிகவும் சீரியஸாக இருந்தார். அன்று இரவு முழுவதும் கயலும் அழுது கொண்டே அப்பத்தாவின் அருகில் அமர்ந்திருந்தாள். விடியற் காலையில் ஒரு 5 மணி அளவில் அப்பத்தாவின் உயிர் பிரிந்தது. ஒப்பாரி பாட்டு பாடிக்கொண்டு பெரியவர்களும் அங்கிருந்தார்கள். மாறி மாறி வந்து துக்கம் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். கயல் நீண்ட நேரம் அழுது கொண்டிருந்ததால் அவள் அப்படியே மயங்கிவிட்டாள். அவளை ரூமில் கொண்டு போய் படுக்க வைத்தாள் கண்மணி. அப்போது அப்பத்தாவிற்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் பேரப்பிள்ளைகள், மருமகள்கள் என்று அனைவரும் செய்தார்கள். அப்பத்தாவை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு வெற்றி நெய்பந்தம் பிடித்த போது வேண்டாம் என்று தடுத்து விட்டார்கள். வெற்றி, நீ எந்த சீரும் செய்யக்கூடாது. அவளுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ எந்த சீரும் செய்ய வேண்டாம் என்று அவனை விலகி இருக்க சொன்னார்கள். அப்போது வெற்றியும் அமைதியாக, அப்பத்தாவ நான் தூக்கிட்டாது போலாமாப்பா என்று கேட்டுக்கொண்டே அழுது கொண்டே அப்பத்தாவை தூக்கினான். வெளியில் சென்று அப்பத்தாவை தேரில் வைத்து பிரம்மாண்டமான கூட்டத்தோடு அடக்கம் செய்வதற்காக கொண்டு போனார்கள். கயல் மயக்கம் தெளிந்து எழுந்திருத்தாள். அப்போது அங்கு அம்மத்தா இல்லை, எடுத்து சென்று விட்டார்கள் என்று கயலிடம் கண்மணி சொன்னபோது அம்மத்தா அம்மத்தா என்று கத்திக்கொண்டே வெளியில் சென்றாள் கயல். கயலை பிடித்து அனைவரும் ஆறுதல் கூறி உள்ளே அமர வைத்தனர். பிறகு ஒரு வாரம் அங்கே கயல் அம்மா அனைவரும் இருந்தார்கள். எல்லா சம்பிரதாயங்களும் முடிந்து எல்லா உறவுகளும் வீட்டிற்கு கிளம்பினார்கள். அப்போது கயல் அம்மா அப்பா எல்லாரும் கிளம்பும் போதே கயலும் அவர்களோடு கிளம்பினாள். நீ இந்த வீட்டு மருமக, வெற்றி உன் கழுத்துல தாலி கட்டியிருக்கான், நீ இங்கதான் இருக்கணும் என்று வெற்றியின் அம்மா கயலை பிடித்தாள். அப்போது தலை நிமிர்ந்து வெற்றியை பார்த்தாள் கயல். அவன் மட்டும் அமைதியாக நின்றிருந்தான். ஒரு வாரத்திற்கு முன்பு வெற்றி கயலிடம் கோவிலில் சொன்னதையெல்லாம் நினைத்து பார்த்தாள் கயல். வெற்றியின் மேல் எந்த பழியும் சொல்ல வேண்டாம் என்று மனதில் நினைத்து கொண்டு, இங்க பாருங்க அத்த, அம்மத்தாவுக்காக தான் நான் வெற்றி கையால தாலி வாங்கிக்கிட்டேன். மத்தபடி உங்க புள்ள கூட சேர்ந்து வாழ எனக்கு எந்த எண்ணமும் இல்ல. நடந்த எதையுமே என்னால மறக்க முடியாது. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் எங்க அம்மா அப்பா கூட போறேன் என்று சொன்னாள். அப்போது அவள் சின்ன மாமா அத்தைகள் எல்லாரும் கூட வந்து கயலிடம் பேசினார்கள். ஆனால் வெற்றி அமைதியாக இருந்ததால் கயல் எதுவும் பேசாமல் நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். என்னங்க, கல்யாணம் நடந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டா அத்தையும் இல்ல, கையலாவது இங்க இருப்பான்னு நினைச்சா இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே என்று லக்ஷ்மி சொல்லி வெற்றியின் அப்பாவிடம் அழுதார். ஒரு வாரத்திற்கு பிறகு அப்பாரு, நான் கொஞ்ச நாள் கயல் கூட இருக்கலான்னு நினைக்கிறேன், நாங்க போய் இருக்கட்டுமா என்று தன் மகன்களிடம் கேட்டார். சரிங்கப்பா என்று சொல்லி வெற்றி அப்பார கொண்டு போய் அத்தை வீட்டுல விட்டுட்டு வா என்று அனுப்பி வைத்தார்கள். சரி என்று சொல்லிவிட்டு வெற்றியும் அப்பாரை அழைத்து கொண்டு போனான். அவர்களை பார்த்த சீதா வெளியில் ஓடிப்போய் தன் அப்பாவை கட்டிப்பிடித்து அழுதாள். நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதாமா, இனி அழுது என்னாக போகுது? அம்மா என்னதான் இருந்தாலும் கடைசி அவ ஆசைப்பட்ட மாதிரி அவளோட பேரன் பேத்தி கல்யாணத்தை பார்த்துட்டு போயிட்டா. ஆனா நான் இன்னும் உயிரோட இருக்கிறதே என் கொள்ளு பேரனை வாங்கி இவங்க ரெண்டு பேரும் சேர்றத பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறேன் என்று சொன்னார். இல்லப்பா, நீங்க கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, உங்க கொள்ளு பேரனை நல்லபடியா வளர்ப்பீங்க என்று அழுதாள் சீதா. சரி வாங்கப்பா, உள்ள போகலாம், வெற்றி வா என்று கூப்பிட்டாள் சீதா. இல்லத்த, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, ஒரு வாரமா காலேஜ் பக்கம் போகல, நான் அங்க போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெற்றி கிளம்பிவிட்டான். உள்ளே சென்றவுடன் கயலும் ஓடி வந்து அப்புச்சி என கட்டிப்பிடித்து அழுதாள். அப்புச்சி, அம்மத்தா இப்படி நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிருச்சே என்று குழந்தை மாதிரி அழுது கொண்டிருந்தாள் கயல். அப்போது அவரும் அவளுக்கு ஆறுதல் கூறினார். வெற்றி காலேஜுக்கு சென்றவுடன் அவன் கிளாஸ் ரூமுக்கு போனான். ஆனால் இந்த ஒரு வாரத்தில் நடந்ததும் கயலுக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடந்ததும் அவன் மனதை உலட்டிக்கொண்டே இருந்தது. அவனால் சரிவர பாடம் எடுக்க முடியாததனால் வேறொரு ப்ரொஃபசரை அங்கு அனுப்பி வைத்துவிட்டு அவன் வீட்டுக்கு திரும்பிவிட்டான். கயல் கழுத்தில் தாலி கட்டியது வெற்றிக்கு உறுத்தலாகவே இருந்தது. அப்போது வெற்றியின் அப்பா அருகில் வந்து, வெற்றி, இதுவரைக்கும் நடந்த எல்லாத்தையும் மறந்துடு, இதுக்கு மேலையாச்சும் நம்ம நல்லபடியா இருக்கலாம், நீ போய் கயலை இங்க அழைச்சிட்டு வா என்று சொன்னார். அப்போது அங்கிருந்த அவன் தம்பி தங்கைகளும் வெற்றியிடம் வந்து பேசினார்கள். அனைவரது பேச்சை அமைதியாக கேட்டவன், சரி நான் போய் கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கயலின் வீட்டிற்கு சென்றான். அங்கு வெற்றியை பார்த்தவுடன் கயலின் அம்மா ஓடி வந்து வா வெற்றி என்று உள்ளே கூட்டிட்டு போனாள். அப்போது கண்மணியும் வெற்றிக்கு டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். அத்த, நான் எதுக்கு வந்தேன்னா, சொல்லு வெற்றி, ஏன் தயங்குற என்று கேட்டாள் சீதா. ஆம் அத்த, நான் கயலை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்று சொன்னான் வெற்றி. அப்போது கயலின் அப்பா, என்ன வெற்றி திடீர் மாற்றம் என கேட்டார். இல்ல மாமா, வீட்ல எல்லாரும் சொன்னாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமா கயல் தனியா விடுறது வீட்ல எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்குதா, அதனால என்ன கூட்டிட்டு வர சொன்னாங்க என சொன்னான். அப்போ நீ விருப்பப்பட்டு வரல என கேட்டார் கயலின் அப்பா. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல மாமா. பதில் சொல்றதுன்னு தெரியலனா என்ன அர்த்தம்? ஏன் வெற்றி என கேட்டார் அவர். திடீர்னு என்னால எதையும் மாத்திக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிறேன் என சொன்னான் வெற்றி. சரி வெற்றி, கயலை கூப்பிடுறேன் என சொன்னவர், கயல் இங்க வா, வெற்றி வந்திருக்கான் என கூப்பிட்டார். சொல்லுங்கப்பா என்று மெதுவாக வந்தாள் கயல். வெற்றி உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறானாமா, நீ கிளம்பு. அப்போது அவளுக்கு வெற்றி கோவிலில் சொன்னதுதான் மறுபடியும் ஞாபகத்திற்கு வந்தது. எல்லாரும் என்னை கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வைக்கிறாங்க, எனக்கு இதுல விருப்பம் இல்ல என்று அவன் சொன்னது மறுபடியும் மறுபடியும் அவள் காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. இல்லப்பா, இப்ப நாங்க போகல என சொன்னாள் கயல். கயல், உனக்கு என் மேல கோபம் இருக்கும், அதுக்காக நீ வரலேன்னு சொல்லாத. வீட்ல எல்லாரும் உன்னை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க என சொன்னான் வெற்றி. கண்மணியும் வந்து கயலை, நீ வீட்டுக்கு போ கயல் என சொன்னாள். இல்ல அண்ணி, அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரம் எல்லாருமே பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு கயலை சம்மதிக்க வைத்து வெற்றியோடு அனுப்பி வைத்தாள். வெற்றி அவளை கூட்டிக் கொண்டு போகும்போது கோவிலுக்கு போகுமாறு சொன்னாள் கயல். இல்ல கயல், இப்ப நம்ம கோயிலுக்கு போகக்கூடாது, ஒரு மாசம் ஆகாம என்று சொன்னான் வெற்றி. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வேற எங்கேயாவது கூட்டிட்டு போ என சொன்னாள் கயல். சரி, பக்கத்துல இருக்க டேம்க்கு போலாம் என்று அங்கு கயலை கூட்டிட்டு போனான் வெற்றி. என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க என்றான். இங்க பாருங்க, இப்ப எல்லாம் கட்டாயப்படுத்துறதுனாலதான் நான் உன் கூட வரேன். என்ன தப்பா நினைச்சுக்காத. உன் கூட சேர்ந்து வாழ்ற எண்ணம் எனக்கில்ல, என் குழந்தை மட்டும் போதும். எப்படினாலும் இன்னொரு 10 நாள் எனக்கு வளகாப்பு பண்ணுவாங்க, மறுபடியும் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ என சொன்னாள் கயல். சரி, ஆனா வெற்றி, உன் முகத்துல என் மேல கோவமே தெரிய மாட்டேங்குது. அப்பத்தா இறந்தது இன்னும் என் மனசு விட்டு போகல கயல், அதனால துக்கத்தை தவிர என் மனசுல வேற எதுவுமே இல்ல என்றான் வெற்றி. போலாமா கயல் என கேட்டான். இல்ல, ஒரு 10 நிமிஷம் நான் இங்க உட்கார்ந்திருந்துட்டு வரேன் என சொல்லி அங்கு டேமை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் கயல். சிறிது நேரம் கழித்து போலாம் வெற்றி என வந்தாள் கயல். வெற்றி கயலை அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றபோது அங்கு அவளை ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிட்டு போனார்கள். அன்று இரவு எப்பொழுதும் போல கயல் அவளிருந்த ரூமில் தங்கினாள். அங்கு வந்த அவளின் சின்னத்தை, நீ இங்க இருக்க வேண்டாம், வெற்றி ரூமுக்கு போ என சொன்னார். இல்ல அத்த, இதுதானே என்னோட ரூம், நான் இங்கேயே இருக்கேன் என்றாள் இவள். அப்போது அங்கு வந்த வெற்றி, சித்தி நீங்க போங்க, நான் கூட்டிட்டு போறேன் என சொல்லிவிட்டு அவளிடம் பேசினான். கயல், ஏற்கனவே வீட்ல எல்லாரும் துக்கத்துல இருக்காங்க, நம்ம பங்குக்கு அவங்கள நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். உனக்கும் எனக்கும் இருக்க பிரச்சனை ரூம்லயே முடிஞ்சுக்கட்டும், நீ ரூமுக்கு வா. எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, ஜஸ்ட் ரூம்மேட்டா நீ அங்க வந்து தங்கிக்கலாம் என்று சொல்லி கயலை கூட்டிட்டு போனான் வெற்றி. வெற்றியின் மாற்றம் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு மன நிம்மதியை தந்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.